அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் நடவு செஞ்சுருக்கோம். இந்த புடலங்காய் ஒன்றரை ஏக்கர் அளவுக்கு நம்ம நடவு பண்ணோம். நடவு பண்ணதுலேருந்து கிட்டத்தட்ட கனமழையை நம்ம சந்தித்தோம். இந்த மழையினால் நமக்கு ஒரு சில விஷயம் நல்லதாகவும் நடந்திருக்கு, ஒரு சில விஷயங்கள் நமக்கு பிரச்சனையாகவும் இருந்திருக்குன்றதான் ஒரு விஷயம். அதையும் தாண்டி இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து டன் காய்கறிகள் அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த ஐந்து டன் காய்கறிகள் சராசரியாக நமக்கு பதினைந்து ரூபா விலைக்கு போயிருந்தது தான் உண்மையான விஷயம். இந்த பதினைந்து ரூபாயில் நமக்கு கையில் கிடைக்கக்கூடிய தொகை பெரும்பாலான நேரங்களில் நமக்கு பத்து ரூபா கிடைச்சிருந்தது. இன்றைக்கி தேதிக்கு நம்மளுடைய காய்கறிகளை விட கடந்த ஒரு வாரமாக ஒரு பதினோரு ரூபா பன்னிரெண்டு ரூபா போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நமக்கு கையில் கிடைக்கக்கூடிய தொகை ஏழு ரூபா வந்திருக்குன்றது தான் உண்மையான விஷயம். இதில் நம்மளை ஐந்து டன் காய்கறிகளை அனுப்புறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் நம்ம செலவு பண்ணியிருக்கோம். ஒரு கிலோ காய்கறிகளுக்கு இரண்டு ரூபாய் வீதம் நம்ம அறுவடை பண்ணி இது நம்ம காய்கறிகளை மார்க்கெட்டுக்கு சென்றடைகிறதுக்கு ஆகுதுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். அதற்கு அடுத்ததாக நம்ம கமிஷன் கொடுத்துருக்கோம். அந்த காய்கறி மண்டிகளுக்கு இந்த மூட்டை தூக்குறவங்களுக்கான காய் காசுகளை கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி காசுகள்லாம் போக நமக்கு ஒரு ஒரு முப்ப நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கோம். நம்ம எக்ஸாக்டாக கணக்கு பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி நம்ம கணக்கு பண்ணோம்னா இங்கே விவசாயமே பண்ண மாட்டேன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இன்றைக்கி நம்மளுடைய தோட்டம், இந்த தோட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மழை பெஞ்சுது. கிட்டத்தட்ட இந்த புதிய தோட்டத்தில் நம்ம காய்கறிகள் ஒரு ஒரு ஒன்றரை டன் அளவுக்கு இந்த தோட்டத்தில் அறுவடை பண்ணியிருக்கோம். அந்த பழைய பந்தல்களில் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை டன் அளவுக்கு நம்ம காய்கறிகள் கிடைச்சிருக்கின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இன்றைக்கி நம்மளுடைய தோட்டத்தில் வந்து கொடிகளே இல்லாமல் இருந்தது. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா களைகளை அகற்றிட்டு உரம் போட்டோம். இப்போ திரும்பியும் ஒரு உரம் போட்டு தண்ணீர் பாய்ச்சணும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு திடமான துளிர்கள் இருக்குது. மேலே எந்த அளவுக்கு திடமான துளிர்கள் இருக்கோ அந்த அளவுக்கு கீழே நமக்கு காய்களும் நல்ல திடமான காய்களாக கிடைக்கின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். எங்களுடைய விவசாயம் பிடிச்சதுன்னா ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய விவசாயம் வெற்றி அடையணும்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களுடைய விவசாய சேனல் வெற்றி அடைஞ்சதுன்னா விவசாயம் சார்ந்து நம்மளுடைய வெற்றி கொஞ்சம் எளிமையானதாக இருக்கும், எங்களுடைய விவசாயத்தையும் வளர்க்குன்றது நம்பிக்கை. நன்றி, வணக்கம் நண்பர்கள்.